Please subscribe Sadhguru Sai Creations.
நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் ரிலேட்டடாக ப்ராப்ளம் அப்படின்னா தைராய்டு சொல்லலாம். இப்போ வந்து தைராய்டு ஹார்மோன் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ரொம்ப எக்ஸசிவாக ஹேர் ஃபால் ஆகிறது ஒரு சிம்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரைனஸ், உடல் வாய் பகுதியில், முகத்தில், தோல் இந்த பகுதி எல்லாமே ட்ரைனஸ் ஆகிறது நம்ம பார்க்குறோம். இல்லை திடீர்னு கோபப்படுற மாதிரி இருக்கிறது. ஸோ ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி, இன்றைக்கி ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, நாளைக்கு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் நார்மலாக இருக்கணும் அப்படின்னா இந்த கஷாயத்தை தவறாமல் வா ஒரு நாளைக்கு இரண்டு முறை நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் நம்மளுடைய ஒவ்வொரு இயக்கத்தையும் உடலோட இயக்கங்கள் எல்லாத்தையுமே தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம பாடியில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா பிறந்ததுலேருந்து நம்மளுடைய கடைசி காலம் வரைக்குமே ஒவ்வொரு ஆக்ஷனுக்குமே நமக்கு ஹார்மோன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம பேசுறது, நடந்துக்கிறது, டைஜஷன் ஆகிறது, ஒவ்வொரு ஏஜுக்கான க்ரோத், நம்மளுடைய மென்டல் health, இது எல்லாமே நமக்கு தீர்மானிக்கக்கூடியது ஹார்மோன்ஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் ஆகும்போது உடலில் வந்து ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த வந்து ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டான லெவலில் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி இருக்கவே இருக்காது. நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய உணவு, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், இதை பொறுத்து தான் ஹார்மோன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்ற இறக்கங்களோட இருக்கும். அதை பொறுத்து நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய முறைகள், நம்மளுடைய உடல் அமைப்புகளும் சரி, நம்மளுடைய உடல் இயக்கமும் சரி தீர்மானிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹார்மோன்ஸ் கரெக்டாக பேலன்ஸ்டாக இருக்கணும். இல்லை ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, சில ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லை சில ஹார்மோன் லெவல் வந்து ரொம்ப குறைவாக இருக்குன்னா அதற்கேற்ற மாதிரியான சில சிம்டம்ஸ் வந்து நம்ம உடலில் தெரியுது. ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் ரிலேட்டடாக ப்ராப்ளம் அப்படின்னா தைராய்டு சொல்லலாம். இப்போ வந்து தைராய்டு ஹார்மோன் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி தான் பெண்களுக்கு வந்து இந்த மென்சுரல் சைக்கிள் அப்படின்னு சொல்கிறக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த ஹார்மோனோட லெவல் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் ஈஸ்ட்ரோஜன் லெவல் நார்மலாக இருந்தால் அதுக்கப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரான் ரொம்ப அதிகமாக இருந்தாலோ இல்லை ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் ரொம்ப குறைவாக இருந்தாலோ நம்ம உடலில் அதற்கு ஏற்ற மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எல்லா ஹார்மோன்ஸுமே இம்பேலன்ஸாக ஆகும்போதோ, முக்கியமாக ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் பொழுதோ, கூடுதலாக இருந்தாலோ, நிறைய பேருக்கு இப்போ பார்த்தோம்னா டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் குறைவாகத்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுதுன்னா நம்ம உடலில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த பாதிப்புகளை எப்படி சரி செய்வது, ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி செய்யக்கூடிய வழிமுறைகள், இயற்கையான வழிமுறைகள் என்ன? இப்போ பொதுவாக பார்த்தோம்னா ஹார் நம்ம உடலில் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குன்னா எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? இந்தந்த சிம்டம்ஸ்லாம் இருந்தால் ஹார்மோன் பிரச்சனையாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு நிலைமைக்கு நம்ம வரோன்னா, உடனே வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் ஃபஸ்ட்டு அதிகமாக ஹேர் ஃபால் ஆகிறது ஒரு சிம்டமாக இருக்கும். ரொம்ப எக்ஸசிவாக ஹேர் ஃபால் ஆகிறது ஒரு சிம்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரைனஸ், உடல் வாய் பகுதியில், முகத்தில், தோல் இந்த பகுதி எல்லாமே ட்ரைனஸ் ஆகிறது நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வெஜைனல் ரீஜியனில் வந்து ஒரு ட்ரைனஸ் இருக்கிறது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை ஏற்படுறது, இது எல்லாமே பார்க்குறோம். ஆண்களை பொறுத்த வரைக்குமே யூரின் போகும்போது ஒரு ட்ரைனஸ், எரிச்சல் இருக்கிறது நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா மூட் ஸ்விங் வந்து அதிகமாக இருக்கும், ஒரு ஹாப்பினஸ்ஸே இல்லாத மாதிரி இருப்பாங்க. முக்கியமாக பெண்களுக்கு இதை வந்து பார்க்கலாம். திடீர்னு வந்து மூட் ஸ்விங் ஆகுறது, ரொம்ப happy யாக இருப்பாங்க, இல்லை திடீர்னு கோபப்படுற மாதிரி இருக்கிறது. ஸோ ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி, இன்றைக்கி ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, நாளைக்கு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வர்றது, ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறது, அடிக்கடி பால்பிட்டேஷன் வருது, நெஞ்சு வந்து ஒரு படபடப்பு, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு ஏற்படும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நமக்கு சிம்டம்ஸ் இருக்குன்னா ஓகே, இது எல்லாமே தீர்மானிக்கிறது ஹார்மோன்ஸ் தான், ஹார்மோன்ஸில் ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது தைராய்டு பிரச்சனை இருந்துச்சுன்னா இதை இயற்கையான முறையில் நம்ம நிச்சயமாக சரி செய்யலாம். இந்த தைராய்டு பிரச்சனையோடு சேர்ந்து நமக்கு என்னென்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறது, பிசிஓடி, எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இதனோடு சேர்ந்து உடல் எடை அதிகரிச்சுக்கிட்டே போகும், இல்லை உடல் பருமன் அதிகரிச்சுக்கிட்டே போகும். பார்க்கறதுக்கு வந்து நார்மலாக இருந்தாலும் ரொம்ப லாஸ்ட் மந்த் இருந்ததை விட இப்போ ரொம்ப வெயிட் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை எல்லாமே நம்ம வந்து ஹார்மோன் பிரச்சனைகள் இருக்கும்பொழுது அதை சரி செய்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றதும் நம்ம பார்த்துக்கணும். இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தால் நம்ம உணவு முறைகளில் ரொம்ப, அதாவது இந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அதிகமாக இருக்கிற உணவுகள், அது உப்பு சுவை அதிகமாக சேர்த்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றத நம்ம தவிர்க்கணும். ஸோ இது வந்து என்ன பண்ணும்னா நமக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து நிச்சயமாக ஏற்படுத்தும். ஸோ அதிகமான உப்பு சுவையோ இல்லை பதப்படுத்தப்பட்ட உணவுகளோ நம்ம தொடர்ந்து சாப்பிடும்பொழுது நிறைய ஹார்மோன் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சரியாக உறங்காமலே நம்ம இருந்துட்டோம். ஸோ இரவு நேரத்தில் அதிகமான உணவுகள் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு லேட் நைட்டில் உறங்குறனாலும் அது என்ன செய்யுதுன்னா ஹார்மோன் தொடர்பான பிரச்சனைகளை உண்டாக்குது. தொடர்ந்து நமக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்குது, இல்லை கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நமக்கு ஹார்மோன் தொடர்பான பிரச்சனைகளை உண்டாக்கும். திடீர்னு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி இருக்குனாலும் அட்ரினல் ஹார்மோன் பிரச்சனையினால நமக்கு என்ன ஆகுனா அந்த ஒரு பய உணர்வு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதும் நமக்கு தெரியும். சரி, மொத்தமாகவே இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை நம்ம சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது. ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது, ஸ்டாமினா இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா டெஸ்டோஸ்டரான் லெவல் குறையுதுன்னா ஸோ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான உணவு முறைகள் வந்து நிறைய இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பேசிக்காக இந்த மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி செய்யக்கூடிய உணவு முறைகள் நிறைய இருக்குது. இதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா விதைகள் ரொம்ப முக்கியம். இதில் வந்து நம்ம சன்ஃப்ளவர் சீட்ஸை வந்து எடுத்துக்கலாம். ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் நிறைய சாப்பிடணும். அதே மாதிரி vitamin A, C, E, vitamin E இதுவுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நமக்கு வந்து இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி செய்கிறதுக்கு இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போ இது கூட வந்து நம்ம என்னென்னா இந்த சூரியகாந்தி விதைகளை வந்து நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிடணும். சூரியகாந்தி விதைகளை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா இதை வந்து லேசாக ட்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு பொடி பண்ணிவிட்டு இந்த பொடியை பாலில் கலந்தோ இல்லை தண்ணீரில் கலந்தோ குடிக்கலாம். இதனோட நம்ம பூசணி விதைகள், வெள்ளரி விதைகள் இதை எல்லாமே பயன்படுத்தலாம். இப்போ தொடர்ந்து வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நல்ல பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி செய்கிறதுக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்குது. இதில் முக்கியமாக முருங்கை, முருங்கை பிஞ்சு நம்ம பயன்படுத்தலாம். ஸோ முருங்கை கீரை, முருங்கைக்காய், முருங்கை பிஞ்சு இது வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்க்கும் பொழுது ஹார்மோன் இம்பேலன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் கேழ்வரகு. இந்த கேழ்வரகை பொறுத்த வரைக்கும் ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து டெய்லியுமே நம்ம வந்து ராகி மால்ட் மாதிரியோ இல்லை உணவோடு சேர்த்தோ இல்லை களி மாதிரி செய்து சாப்பிட்டுட்டு வந்தாலும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் நமக்கு குறையும். இதனோடு சேர்த்து வேறு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா எள்ளு, கருப்பு எள்ளு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடலை வகைகள், கொண்டை கடலை, பட்டாணி, பச்சை பட்டாணி இது எல்லாமே இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே நம்ம உணவில் சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாக ஆரம்பிக்கும். அதுவும் முக்கியமாக கருப்பட்டி, நம்ம ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு இருபது கிராமாவது கருப்பட்டியை உள்ளுக்கு சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி கருப்பட்டியை நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து சரி செய்யப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இந்த இன்சுலின் குறைபாட்டுனால சர்க்கரை நோய் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த ஹார்மோன் பிரச்சனையை வந்து சரி செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ், உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் முக்கியமாக இந்த ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் நார்மலாக இருக்கணும், டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் நார்மலாக இருக்கணும் அப்படின்னா இந்த கஷாயத்தை தவறாமல் வா ஒரு நாளைக்கு இரண்டு முறை நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சதக்குப்பை. பெரும்பாலும் இந்த சதக்குப்பை மூலிகை பெண்களுக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப நம்ம டிப்ரெஷனாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த டைமில் இந்த சதக்குப்பையை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, தைராய்டு இஷ்யூஸ் இருக்குது, டெஸ்டோஸ்டரான் லெவல் குறைவாக இருக்குது, உடம்பு முழுவதுமே நமக்கு பெயின் அதிகமாக இருக்குனாலும் சதக்குப்பை மூலிகையை பயன்படுத்தலாம். இதில் சதக்குப்பை எந்த அளவுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுக்கிறோன்னா மற்ற மூலிகை எல்லாமே ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ சதக்குப்பை வந்து நூறு கிராம் எடுத்துக்க போகிறோம். இதனோட அதிமதுரம். ஸோ இந்த அதிமதுரம் சொல்லும்பொழுது அதிகமான ஃபைபர் கண்டென்ட், இது வந்து பெஸ்ட்டு. நம்ம உடல்லையே இருக்கக்கூடிய மொத்த டாக்ஸின்ஸும் எடுக்கிறதுக்கு அதிமதுரம் ஒரு பெஸ்ட்டு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இதை சேர்த்துக்கலாம். இதனோட கொஞ்சமாக வெட்டி வேர், வெட்டி வேர் பொடியாகவும் கடைகளில் இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கலாம். இல்லை வாங்கி நம்ம ஃபைன் பவுடராக கூட இதனோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். வெட்டிவேர் எதற்கு சேர்க்கிறோம் அப்படின்னா முக்கியமாக உடலில் இருக்கக்கூடிய மொத்த டாக்ஸின்ஸ் நிறைய பேருக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியேறாமல் இருக்கும். ஸோ எவ்ரி மந்த் பீரியட்ஸ் வரும்போதோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமோ கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதற்கு நமக்கு இது பயன்படுது. அடுத்து முக்கியமாக கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் நூறு கிராம் எடுத்துட்டோம்னா உடலில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளும் வெளியேறுவதற்கு நமக்கு கருஞ்சீரகம் பயன்படுது. ஸோ இந்த மூலிகைகளோட சேர்த்து என்னென்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு கற்கண்டு எடுத்துக்கணும். ஸோ இது கற்கண்டு எடுத்துட்டு எல்லா மூலிகையும் நல்லா பவுடர் ஆக்கிட்டு இந்த பவுடரை காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம சாப்பிடணும். ஸோ ரெண்டு வேளையும் இதை எப்படின்னா நல்லா கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஸோ தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் அதை சரி செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப இது வந்து உறுதுணையாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை நம்ம சரி செய்யறதுக்கு இந்த ஒரு மெடிசன் மட்டுமே நிச்சயமாக போதும். ஆனால் இதை தாண்டி நமக்கு ரொம்ப நாளாக தைராய்டு பிரச்சனை இருக்குது, இல்லை உடல் பருமன் அதிகமாக இருக்குது, அதை சரி செய்யணும்னா எந்த லெவலில் நமக்கு ஹார்மோன் இருக்குன்றதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதற்கேற்ற சித்த மருந்துகள் எடுக்கும்போது இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய மொத்த பிரச்சனைகளும் நம்ம எளிமையாக சித்த மருத்துவத்தில் குணப்படுத்தலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.